Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பீகார் தேர்தல், இந்தியாவை எதிர்பார்த்த இந்த தேர்தல் ரிசல்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு பல கேள்விகளை மக்களிடத்தில் எழுப்பியிருக்கு. குறிப்பாக பீகாரினுடைய அடுத்த முதல்வராக நிதிஷ்குமார் ஏற்பாரா, பதவி ஏற்பாரான்னு. காரணம், பாஜக நிதிஷ்குமார் கட்சியை விட அதிகமான இடங்களை கைப்பற்றி இருக்கிறாங்க. ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி ஏன் இந்த பின்னடைவு, அதற்கான காரணம் என்ன? லட்சக்கணக்கான பீகார் மக்கள் இடம்பெயர்ந்து பல மாநிலங்களுக்கு சென்று விட்டார்கள், தொழிலை தேடி, பிழைப்பை தேடி என்றெல்லாம் பிரச்சாரம் செய்த ஆர்ஜேடி தலைவர். ஆனால் அதையெல்லாம் மீறி பாஜக இப்போது பீகாரிலே அதிக இடங்களை கைப்பற்றி இருக்கிறது. நிதிஷ்குமாருடைய கட்சியும் கைப்பற்றி இருக்கிறது பல இடங்களிலே. இதற்கான காரணம் என்ன? காங்கிரஸ் அங்கே தோல்வியை சந்தித்ததற்கு காரணம் என்ன? காங்கிரஸ் கூட்டணி அங்க தோல்வியை சந்தித்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சட்டப்பேரவை தேர்தலில் தங்கள் அணிக்கு பெரும் சவால் உள்ளது என்பதை சில மாதங்களுக்கு முன்பே உணர்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரில் பல நலத்திட்டங்களை குவிக்க ஆரம்பித்தது. பல்வேறு தரப்பினருக்கும் நிதிஷ்குமார் பணமழையை பொழிந்தார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக தொழில் தொடங்குவதற்காக ஒரு கோடி பெண்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கினார் நிதிஷ். இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியதில் இந்த பத்தாயிரத்துக்கு பெரும் பங்குண்டு. அதுபோல தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே சலசலப்புகள் ஏதுமின்றி முதல் ஆளாக தொகுதி பங்கீட்டையும் முடித்து தங்களுக்கு கசப்பு ஏதும் இல்லை என நம்பிக்கையும் விதைத்தார்கள். தேர்தல் பணிகளில் என்டிஏ ஒரு பக்கம் விறுவிறுப்பு காட்டிய நிலையில் மறுபக்கம் மகா கூட்டணி தங்களுக்குள் கோதா நடத்தி கொண்டிருந்தார்கள். பீகாரில் மகா கூட்டணியின் பஞ்சாயத்து ராகுல் நடத்திய வாக்காளர் அதிகார யாத்திரையின் போதே ஆரம்பித்தது. அந்த யாத்திரையின் போதே தேஜஸ்வியை முதல்வர் வேட்பாளராக ராகுல் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. தேஜஸ்வியும் ராகுல் யாத்திரைக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுத்தார். ஆனால் அப்போது தேஜஸ்வியை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்காமல் ஷாக் கொடுத்தார் ராகுல். தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டும் கூட டெல்லியில் உட்கார்ந்து கொண்டு தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைகளை இழுத்தபடியாக இருந்தது காங்கிரஸ். கடந்த முறை எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பதில் மட்டுமே வெற்றி கண்ட காங்கிரஸ் இம்முறை அதைவிட அதிகமான தொகுதிகளை கேட்டு அதிர்ச்சி கொடுத்தது. இதன் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுக்க முடியாமல் அல்லாடியது ஆர்ஜேடி. இதனால் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூட்டணியிலிருந்தே வெளியேறியது. பசுபதி குமார் பராசும் தொகுதி பங்கீட்டு சிக்கலால் கூட்டணியில் வராமல் போனார். கடைசி வரை கூடுதல் தொகுதிகள் கேட்டு காங்கிரஸ் கொடுத்த அழுத்தம் காரணமாக விஐபி, சிபிஐ போன்ற கட்சிகளும் தொகுதிகளை ஒதுக்க இயலாமல் ஆர்ஜேடி கையை பிசைந்து கொண்டிருந்தது. இதனால் வேட்புமனு வாபஸ் பெறும் நாள் வரை தொகுதி பங்கிட்டு இறுதியாகாமல் தங்களுக்குள்ளாகவே அடித்துக் கொண்டு கிடந்தன மகா கூட்டணி. அதன் பின்னர் ஒரு வழியாக ஆர்ஜேடி நூத்தி நாற்பத்தி மூணு இடங்களிலும், காங்கிரஸ் அறுபத்தி ஓரு இடங்களிலும், சிபிஐ இருபது தொகுதிகளிலும், விஐபி பன்னிரண்டு தொகுதிகளிலும், சிபிஐ ஒன்பது என தொகுதிகள் பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. அதன் பின்னரும் கூட சில தொகுதிகளில் மகா கூட்டணி கட்சிக்குள் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொண்டனர். மகா கூட்டணியில் நடந்த தொகுதி பங்கிட்டு இழுபறியை பார்த்து அப்போதே கடுமையாக விமர்சித்தது பாஜக. தொகுதிகள் பிரிக்கவே இப்படி அடித்துக் கொள்கிறார்கள், ஒருவேளை இவர்கள் வெற்றி பெற்றால் என்ன நடக்கும் என என்டிஏ காட்டமாக கேள்வி எழுப்பியது. மகா கூட்டணியில் தொகுதி பங்கீட்டின் போது ஏற்பட்ட நெருடல்கள் கூட்டணி கட்சிக்குள் சரியான ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை. கடைசி வரை நீடித்த மோதலால் மகா கூட்டணி கட்சிகளின் தொண்டர்களின் உற்சாகம் தொடக்கத்திலேயே பூஜ்ஜியமானது. இப்போது வெளியாகியுள்ள தேர்தல் முடிவுகளும் அதனை காட்டியிருக்கிறது. ஏனெனில் கடந்த முறை எழுபத்தி ஐந்து இடங்களில் வென்று தனிப்பெரும் கட்சியாக இருந்த ஆர்ஜேடி இம்முறை முப்பத்தி அஞ்சு பிளஸ் தொகுதிகளில் தான் முன்னிலையில் உள்ளது. அறுபது தொகுதிகளை அடித்து பிடித்து வாங்கிய காங்கிரஸ் ஐந்து தொகுதிகளில் தான் முன்னிலையில் உள்ளது. இதன்படி பார்த்தால் மகா கூட்டணி கட்சிக்குள் வாக்கு பரிமாற்றம் நடக்கவில்லை என தெரிகிறது. தொகுதி பங்கீட்டில் உருவான குழப்பம் தேர்தல் ரிசல்ட் வரை தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. கடந்த முறை தேர்தல் முடிவுகளில் கையை சுட்டுக்கொண்ட காங்கிரஸ் இம்முறையாவது கொஞ்சம் அடக்கி வாசித்திருந்தால் மகா கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கும். காங்கிரசின் பேராசைதான் ஒட்டுமொத்த மகா கூட்டணியையும் படுபாலத்தில் தள்ளியிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.